திராவிடியா மாடல்னா அந்த மாடல் அப்படித்தானே வேலை செய்யுது. பணத்தை எவ்வளவு பிரிஸ்டேஜ் தானே, எவ்வளவு ஆயிரம் கோடி வேணாலும் செலவு பண்ணி தயாரா இருக்காங்க. ஒண்ணு அதிமுக இல்லைன்னா திமுக, அந்த பெரிய கட்சிகிட்ட போய் இவங்க கூட்டணி போறாங்க அப்படின்னா இவங்க வந்து வாங்குற இடத்துல இருப்பாங்க, அவங்க போடுற இடத்துல இருப்பாங்க. அப்படிதான் கொடுக்குற இடம் இல்ல, போடுற இடத்துல. எம்பி என்ன எலெக்ஷன் வந்தாலும் எனக்கு தான் சீட்டு, எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தாலும் எனக்கு தான் சீட்டு, மேயர் தேர்தல்னாலும் எனக்கு தான் சீட்டுங்கிற மாதிரியான மனப்பான்மை சரி கிடையாது. பெரியவர் ஒருத்தர் என்கிட்ட பேசினார். நான் வந்து தென் சென்னை பகுதிக்குள்ள அவர் இருக்கார் சென்னையில. அப்ப அவர் சொல்றாரு, தென் சென்னையில ஒரு கழுதையை கொண்டு விட்டாலும் சரிதான் சார், நான் வந்து தாமரைக்கு ஓட்டு போடுவேன் சார், மோடிக்காக அண்ணாமலைக்காக ஓட்டு போட தயாரா இருக்கும். சரஸ்வதி அந்த மேடமா இருந்தாலும் சரி, இல்ல எம்ஆர் காந்தியவே இருந்தாலும் சரிதான், எங்க அண்ணாச்சியா இருந்தாலும் சரிதான், இல்ல நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரிதான், இல்ல வானதி சீனிவாசனா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருக்கவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது தவறு. இப்ப வந்து மக்களுக்கு வந்து ஓஹோ மோடி ரொம்ப நல்லவர் தான், ரொம்ப நல்ல ஒரு மா மனிதர், இந்த கூறு கெட்டவனெல்லாம் சேர்ந்து நம்மளை கெடுத்து விட்டான், அந்த தப்பு தப்பா சொல்லி வச்சு விட்டான், நம்மளும் நம்பி விட்டோம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், கடந்த முறை கேட்டதுதான். அதாவது வந்து நாம இப்போ இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல். தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் இல்லை, அரசியல் மாற்றம் நிகழ்வதற்கு அடிகோலக்கூடிய ஒரு தேர்தல். கிட்டத்தட்ட நான் பல நாட்களாக சொல்லிட்டு இருக்க மாதிரி நாம இப்போ இருக்கக்கூடியது வந்து ஒரு இரண்டாம் சுதந்திர போர். வெள்ளைக்காரன்ட்டு நம்ம இப்போ நாட்டை மீட்டு தந்தாங்க நம்ம முன்னோர்கள்லாம். வ.உ. சிதம்பரம் பிள்ளையிலிருந்து ஆரம்பிச்சு பெரிய தலைவர்களெல்லாம் நமக்கு சுதந்திரம் வாங்கி நம்மகிட்ட தந்துட்டு போனாங்க. இப்போ நம்ம இந்த கொள்ளை கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த திராவிடியா மாடல் கொள்ளை கும்பல்லேருந்து நம்ம தமிழகத்தை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதுக்கு திரு அண்ணாமலை IPS அவர்கள் தலைமையில் அந்த இயக்கமாக எடுத்துகிட்டு போய் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய உயரத்துக்கு அது போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய நம்பிக்கை கீற்றாக அது அமைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு நம்புறோம். இந்த நேரத்தில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் நம்ம இருந்தால் மட்டும்தான் வந்து அதுக்கு சாத்தியமாகும். இதுதான் வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன் மாதிரியாக நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். இதுல வந்து மிகப்பெரிய தோல்வியை வந்து இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம், குறிப்பா திமுக வந்து சந்திக்கணும். அதுவும் அதனுடைய கூட்டணியும் சந்திக்கணும். சந்திச்சா மட்டும்தான் அது ஒரு பெரிய வெற்றியா இருக்கும் நமக்கு. அப்ப அதே சமயத்துல பாஜக அணி மிகப்பெரிய வெற்றி அடையணும் தான். அதற்கு Narathar Media சார்பில் நம்மளால முடிஞ்ச சில இதை முன்னெடுத்து தேசியவாதிகள் பக்கம் இருந்து நம்ம தொடர்ந்து தம்பி விஜய் சின்னசாமி இயங்கிட்டு இருக்காரு. அவருக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை செய்யுங்க. நிதி பங்களிப்பை, நிதி உதவியை தாராளமாக நீங்கள் செய்யணும்னு சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அவருடைய நம்பரை நான் சொல்கிறேன், 8883929088.
88839290088. இதுதான் அவருடைய Gpay number, இதுதான் ஃபோன்பே நம்பர். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கூட நான் கொடுக்க சொல்கிறேன், கொடுப்பாரு. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பை கட்டாயம் செய்யணும். இந்த தேர்தல் வரைக்குமாவது கண்டிப்பாக செய்யுங்க. அது வந்து தேசியவாதிகளுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு நாரதர் மீடியாவுக்கு உதவுகிற வகையில் நீங்கள் செய்தீங்கன்னா அந்த தேசியவாதிகளுடைய கரத்தை வலுப்படுத்த செய்யுங்கிறது எதிர்பார்ப்பு. நிச்சயமாக பண்ணுங்க, உதவுங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம்.
ஜி, தமிழகத்துல குறிப்பா அண்ணாமலை வந்த பிறகு இப்போது எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிந்த பிறகு தமிழகத்துல பாஜக ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்து உள்ளதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த சமயத்துல தமிழகத்துல எந்த மாதிரியான கூட்டணி அமைய போவதாக நீங்க பாக்குறீங்க? அது மட்டுமல்லாமல் பாஜகவில் இருக்கக்கூடிய தற்போது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சிலரே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலும் எம்பிக்காக போட்டியிட போவதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதாவது எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து அது தொடங்கும் போது இருந்த பாஜகவை விட இப்போ அது நிறைவு விழா கொண்டாடின பிறகு இருக்கக்கூடிய பாஜக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க வந்து தொடங்கும் போது என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, 2 நாள் இதில் நடப்பார், அப்புறம் அவர் மட்டும் தனியாக நடப்பார், அவருக்கு வந்து இந்த பிபி சுகர் எல்லாம் இருந்ததுன்னா அது குறையும், சர்க்கரை வியாதி இருந்தால் குறையும், இப்படி தான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் 2 நாள் கூட்டம் இல்லைங்கிற மாதிரி கூட கொஞ்சம் கட்டமைச்சு பார்த்தாங்க. ஆனால் அவர் போகிற இடத்துலலாம் 20,000 25,000 மக்கள். அதாவது கன்னியாகுமரிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க, இது கன்னியாகுமரியோட ஏற்கனவே பாஜக நல்லா வலுவாக இருக்குது, அதனால அங்கே கூட்டம் வரும், ஆனால் மற்ற மாநிலத்துக்கு வராதுன்னாங்க. அப்படி தென்காசியில் அவர் 2வது கட்ட நடைப்பயணத்தை தொடங்கும் போது அங்கே இருந்த கூட்டத்தை பார்த்த உடனே மலைச்சு போயிட்டாங்க. ஆனால் அதில் கூட ஒரு இது பண்ணி பார்த்தாங்க. இவர் உதயநிதி ஸ்டாலின் அங்கே அனுப்பி அவருக்கு அங்கே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி இதெல்லாம் பண்ணுனாங்க. அவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து நடைப்பயணத்தை வந்து அந்த தென்காசி மாவட்டத்துக்குள்ளால நடந்துட்டு இருக்கும்போதே இந்த இதையும் அங்கே பண்ணினார் இவர். ஆனால் வந்து அவர் நடைப்பயணத்தில் 30,000 40,000 பேர் வந்து அதே காலகட்டம் அதே நாளையில இந்த பக்கம் இவர் வந்து அதே மாவட்டத்தில் போய் பொதுக்கூட்டம் நடத்துறாரு. பொதுக்கூட்டம் தான், ஆனால் அதுக்கு 3-4 அமைச்சர்கள் அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் கிடந்து மல்லு கட்டி நிறைய பணத்தெல்லாம் அள்ளி வீசின பிறகு கூட 3000 4000 பேர் கூட கூட்டத்துக்கு வரல. அது கூட கிடையாது, 1000க்கு கீழே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலேயே அவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த கூட்டத்தை அந்த இதை முடிச்சுட்டு அது பிறகு அடுத்த நாள் இருந்த விருதுநகர்ல இருந்த பொதுக்கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டார் உதயநிதி ஸ்டாலின். இதுதான் நிலவரம். அப்ப இந்த அளவுக்கு பாஜகவுக்கு வந்து விருந்து. அப்ப என்ன சொன்னாங்க, இங்க தென்காசியில கூட பரவாயில்ல, ஆனா இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு வரும்போது தான் தெரியும்னாங்க. அங்க டெல்டா மாவட்டத்துக்கு வரும்போது அதை விட கூட்டம் அதிகமா போச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தாங்க. கொங்கு பெல்ட் சொல்லவே வேண்டாம், கொங்கு மண்டலம் அது எப்பவுமே வந்து பாஜக கொஞ்சம் ஆதரவான ஒரு மண்டலம். அது இப்போ அண்ணாமலை வந்த பிறகு அது இன்னும் பெரிய அளவுல வாஸ்ட் சேஞ்ச் அங்கேயும் கூட. அப்போ எல்லா இடம் வட தமிழகத்தை எடுத்தா சென்னைக்குள்ளால முதற்கொண்டு இப்போ எல்லா இடமும் பட்டி தொட்டி எங்கும் பாஜகவை கொண்டு சேர்த்துட்டாரு. இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. என்னன்னா, மோடிக்கு எதிரான ஒரு இதை வந்து கட்டமைச்சு வச்சிருந்தாங்க கடந்த பல ஆண்டுகள். 2014க்கு பிறகு கட்டமைச்சாங்க, 2019 அதை அறுவடை பண்ணாங்க, 2021 கூட அதை அறுவடை பண்ணாங்க. ஆனா அதை உடைச்சார் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், உடைச்சார், உடைச்சி சுக்கு நூறு ஆக்கி விட்டார். இப்ப வந்து மக்களுக்கு வந்து ஓஹோ மோடி ரொம்ப நல்லவர் தான், அவர் உலக அளவுல இந்தியாவும் கொண்டு போறாரு, ரொம்ப நல்ல ஒரு மா மனிதர், அந்த கூறு கெட்டவனெல்லாம் சேர்ந்து நம்மளை கெடுத்து விட்டான், அந்த தப்பு தப்பா சொல்லி வச்சு விட்டான், நம்மகிட்ட நம்மளும் நம்பி விட்டோம். அப்ப இந்த அயோக்கியன் சொன்னதெல்லாம் நம்ம கேட்டு விட்டோம், இப்போ இந்த எத்துவாளிகள் சொன்னதெல்லாம் நம்ம கேட்டு விட்டோம்னு சொல்லி இப்போ புரிதல் ஆரம்பிச்ச பிறகுதான் மோடிக்கு மேல ஒரு பாசம் வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் பல்லடத்துல நடந்த அந்த வெற்றி விழா, நடைபயணத்தினுடைய வெற்றி விழா கொண்டாட்டத்துல மோடிக்கு கிடைச்ச வரவேற்பு. 7 லட்சம் பேருக்கு மேல வந்தாங்கன்னா சாதாரணமான விஷயமா? அதுக்கு அது இதுல வந்து 10 லட்சம் வேற உளவுத்துறை ரிப்போர்ட்டா சொல்றாங்க, தெரியல. ஆனா 7 லட்சத்துக்கு மேல நீ கூட எடுத்துடுங்களா, அவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அங்க உருவாயிட்டு ஒரு எழுச்சி தமிழகம் முழுக்க இருக்கு, அதுல எந்த இதுவும் கிடையாது. இந்த எழுச்சியினால இப்ப நடக்கக்கூடியது என்ன நடக்கும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, பாஜக தலைமையில ஒரு அணி அமையும். அது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட அணி தான். அந்த அணி அமையறதுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இன்னும் அதிகமாயிட்டு பல மடங்கு அதனுடைய இது பிரகாசமாயிட்டு இப்ப எல்லாருமே அந்த இதுல தான் வர்றதுக்கு விருப்பப்படுவாங்க. இங்க இருந்து நான் ஏதாவது ஒரு ஆள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கூட போய் அணி அமைக்கலாம், அங்க போகலாம்னு நினைச்சிருந்தா கூட இனிமே போறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிரும். அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பாஜக ஏதாவது இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள் ஒண்ணு அதிமுக இல்லைன்னா திமுக, அந்த பெரிய கட்சிகிட்ட போய் இவங்க கூட்டணி போறாங்க அப்படின்னா இவங்க வந்து வாங்குற இடத்துல இருப்பாங்க, அவங்க போடுற இடத்துல இருப்பாங்க. அப்படிதான் கொடுக்குற இடம் இல்லை, போடுற இடத்துல 4 சீட்டை தூக்கி போட்டுட்டு எடுத்துட்டு போன்னு சொல்லக்கூடிய லெவல்ல தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு நிலவரங்கள். ஆனா இப்ப என்ன நிலவரத்துல இருக்குன்னா, அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிற இடத்துல இருக்கார். கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கு வச்சு கொடுக்கிற இடத்துல அண்ணாமலை இருக்கார். இந்தந்த தொகுதிகள் உங்களுக்குன்னு ஒதுக்குற இடத்துல அண்ணாமலை இருக்கார். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துலதான் மற்ற கட்சிகள் இருக்கு, கூட்டணி கட்சிகள். அந்த சூழ்நிலைக்கு மாற்றி கொண்டு வந்தது அண்ணாமலை தான், அதுல சந்தேகமே கிடையாது, கொண்டு வந்திருக்காரு. அதனால இனிமே வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட 4ஆம் தேதி மறுபடியும் மோடி வந்து சென்னைக்கு வராரு. இங்க வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல எல்லாம் பேசுறாரு. அப்ப அவர் செய்யும்போது கண்டிப்பா இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அதுல வந்து எல்லாரும் கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அநேகமா அது முடிஞ்சதா தான் நான் கருதுறேன். எனக்கு தெரிஞ்ச வரையில அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் ஏற்கனவே முடிஞ்சுது. ஆனா அதை அறிவிக்க வேண்டாம்னு வச்சிருக்காங்க. அதுக்கிடையில எடப்பாடி கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க, எடப்பாடி பக்கம் போறாங்க, தேமுதிக போகுது, இல்லைன்னா பாமக போகுது, இப்படிலாம் பெரிய இது சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். அப்படி இல்லாம இருக்கிறனால தான் எடப்பாடி பக்கத்துல அவர் வச்சிருக்கிறதே ஒரு இபிஎஸ் தானே, இடிஎம்கே தானே வச்சிருக்காரு, இபிஎஸ் இடிஎம்கே, அதுதான் அவரு கையில இப்ப இருக்கு. அது ஒரு திமுகவினுடைய இன்னொரு இதாக தான் இருந்துட்டு இருக்காங்க, பங்காளி கட்சி தானே, அதனால வச்சுட்டு இருக்காங்க. அந்த அணியினுடைய வெற்றியும் சரி, அங்க ஒரு தொகுதியில கூட அவங்க ரெண்டாவது இடத்துல கூட வந்துட மாட்டாங்க.
முதல் இடத்துல வர்றது 0, ரெண்டாவது இடத்துலயாவது போட்டி போட்டு வருமானி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு தொகுதியில கூட வந்துடாது. மூணாவது இடம் அல்லது நாலாவது இடம் தான் பிரகாசமா அவங்களுக்கு இருக்கு. பல இடங்கள்ல நாலாவது, ஒரு சில இடத்துல மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அவங்களுக்கு. அப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில தான் போட்டி தமிழகத்துல நடக்க போகுது. அந்த போட்டியில பாஜக அணி தான் அதிகமான இடத்துல வெற்றி பெறும். நான் 25+ சொல்லிட்டு இருந்தேன். இப்போதைய சூழ்நிலையில இப்போ இருக்கக்கூடிய இந்த எழுச்சியெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்க அந்த 39 நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நேரடியாக பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஏன்னா இன்னும் மக்கள் வந்து ஒரே அணிக்கு தான் கொடுப்பாங்க. இன்னொன்று மோடிக்கு மேல வந்து இந்த மரியாதை மறுபடியும் உருவாயிருக்கு. அது பிரம்மாண்டமான இந்த அன்பா மாறி இருக்கு. அப்படின்னு சொல்லும்போது வரக்கூடிய எலெக்ஷன்ல கண்டிப்பா வாரி வழங்குவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி வரும்போது திமுக 0 வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. அது நடக்கும், நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. சில மூத்த பத்திரிகையாளர்களால அது ஜீரணிக்க முடியாது. அதனால ஏன்னா அவங்க 2036 தான் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கலாம், ஒரு சீட்டு கூட கிடைக்காது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா. அதனால அவங்களுக்கு ஜீரணிக்க முடியாத விஷயமா தான் இருக்கும். இருந்தாலும் 2 மாசம் ஜீரணிச்சு இருந்து பார்த்துட்டு 2 மாசத்துக்கு பிறகு ரிசல்ட்டை பார்த்துட்டு முடிவெடுங்கன்னு சொல்லலாம். சரி, அடுத்து இன்னொரு கேள்வி நீங்க கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, பாஜகவில் வந்து பல 4 எம்எல்ஏ இருக்காங்க. அந்த 4 எம்எல்ஏக்கள்ல பலரும் வந்து சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. வெளிப்படையாக சொல்றதா இருந்தால் நெல்லையில நயினார் நாகேந்திரன் கேட்கறதாக ஒரு தகவல், கோயம்புத்தூர் தொகுதியில வந்து வானதி சீனிவாசன் கேட்கறதாக ஒரு தகவல், அப்புறம் சரஸ்வதி எம்எல்ஏ கேட்குறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. அவங்க கேட்டிருக்காங்க, வெளிப்படையாக அது வெளியே செய்தி வந்த மாதிரி தெரியல, ஒரு விலை கேட்டிருக்கலாம், அது எனக்கு தெரியல. நாகர்கோவிலில் எம்ஆர் காந்தி அவர்கள் வந்து கேட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. அது மாதிரி செய்தியும் வெளியே வந்த மாதிரி எனக்கு தெரியல. நான் இன்னொன்று நாகர்கோவில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அநேகமாக வந்து விஜயதரணிக்கு தான் அதை கொடுத்துட்டு ஓகே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, 2.5 வருஷம் அவங்களுக்கு எம்எல்ஏ பதவி இருந்த சூழ்நிலையில அந்த பதவியை ராஜ வீட்டு இழந்துட்டு வராங்க, தியாகம் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய டிமாண்ட் அது நியாயமானது தான் நம்ம சொல்ல முடியும். அதை இன்னொரு கட்சியிலேருந்து வராங்கிறதுனால இங்க இருக்கக்கூடியெல்லாம் உழைக்கலையா அப்படி இல்லை, அந்த அவங்களுடைய கோரிக்கை நியாயமானதா இருக்கும். 3 தடவை எம்எல்ஏ இருந்தவங்க அப்படிப்பட்டவங்க எம்எல்ஏ பதவியோட வராங்க. இப்போ வந்து திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர் கிடக்காரு, இவர் வராருன்னா நீங்க அவருக்கு சீட்டு கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா, எம்பி பதவி முடியுது, முடியிற நேரத்துல இப்போ வந்து அங்க தோத்து போகணும்னு தெரிஞ்ச உடனே அங்க ஓடி வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க எம்பி பதவி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எந்த இங்க இருந்து ஒருத்தரை நீங்க உருவாக்கலாம், வச்சிருக்கையில ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலான்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதே சமயத்துல விஜயதரன் சொன்னா அது ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருந்து 2.5 வருஷம் அதுக்கு ஆயுள் இருக்கும்போது அதை விட்டுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய கோரிக்கை அது. அதை விட காங்கிரஸ்ல அதனுடைய டிமாண்ட்ல ஒண்ணு வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி எனக்கு தாங்க, நான் நிக்கிறேன்னு அது கேட்டிருக்கு. இப்ப இல்ல, போன 2021 அது கேட்டிருக்காங்க, இடைத்தேர்தலே கேட்டிருக்காங்க. அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கல, மறுக்கப்பட்டது. அதனால எனக்கு இந்த இது வேணும்னு அவங்க ஒரு டிமாண்ட் வச்சிருக்கதா சொன்னாங்க. அநேகமா அதனால கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு 99% அது உறுதிங்கிற மாதிரி தான் நான் நம்புறேன். எனக்கு அப்படிதான் தகவல். அதனால அது அநேகமா அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி அதனால அங்க வாய்ப்பு இல்லை. திருநெல்வேலியை வந்து நயினார் நாகேந்திரன் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா கொடுத்தா அதை மாதிரி ஒரு தவறு வேற எதுவும் இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். திருநெல்வேலி மட்டும் இல்லை, சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய மொத்தம் இருக்குது 4 எம்எல்ஏ.
இதுல நீங்க ஒரு விவாதத்துக்கே வச்சுடுங்களா, திருநெல்வேலி இல்லைன்னா கோயம்புத்தூர். திருநெல்வேலி எடுத்துடுங்க. திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றுட்டார். அதுக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு இடைத்தேர்தல் வரும். அந்த இடைத்தேர்தலில் அங்க நீ பாஜக இருந்து ஒருத்தர் நிப்பாட்டுவீங்க, வெற்றி பெறுவாங்களா? ஆளுங்கட்சி நம்ம ஏற்கனவே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில நீங்க பார்த்திருக்கீங்க என்னென்ன கூத்தெல்லாம் நடந்து பட்டியலை கொண்டு மக்களை அடைச்சு வச்சு. இன்னொன்னு சொல்ல போனா திருநெல்வேலியில வந்து கிறிஸ்தவ ஓட்டு எண்ணிக்கை கணிசமான எண்ணிக்கையில இருக்கு. சர்ச்சு பூதா சொல்லி சொல்லியே பிரச்சாரம் ஏற்கனவே அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தாங்க. திராவிடியா மாடல்னா அந்த மாடல் அப்படித்தானே வேலை செய்யுது. அதெல்லாம் செய்வாங்க. மறுபடியும் செய்து எல்லாத்துக்கும் எவ்வளவு வேணாலும் அள்ளி கொடுப்பாங்க பணத்தை. எவ்வளவு பிரிஸ்டேஜ் தானே, எவ்வளவு 1000 கோடி வேணாலும் செலவு பண்ணி தயாரா இருக்காங்க. அப்படி பண்ணும்போது அந்த தொகுதி வந்து இழந்து போற மாதிரி ஆயிரும். அதே இன்னொருத்தரை விட்டு நீங்க எம்பியை ஜெயிக்க வைக்கிறது தான் கரெக்டா இருக்கும். இதுதான் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கோயம்புத்தூரா இருந்தா கூட வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கொடுக்கறது பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு தெரியுமா? அவங்க வெற்றி பெற்றது எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றதா நினைக்கிறீங்க? 1728 ஓட்டு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றாங்க. ஒன்று பெரிய வாஸ்ட் இதுல வெற்றி பெற்று ஒரு பெரிய மார்ஜின்ல வெற்றி பெற்றாங்க. பழையபடி அங்க இன்னொரு தேர்தலை வச்சா கூட அந்த இடத்துல இடைத்தேர்தல், பொது தேர்தல் கதை வேற, இடைத்தேர்தல் வரும்போது தான் நமக்கு சிக்கல் வருது. அப்ப அந்த இடத்துல வந்து இன்னொருத்தரை வச்சு ஏன்னா மும்முனை போட்டி எங்க மயூரா ஜெயக்குமார் வந்து 41,669 ஓட்டு வாங்கியிருக்காரு. இவங்க ரெண்டாவது இடத்துல வந்து கமலஹாசன் வந்து 53, இவன் இந்த அம்மா வாங்கினது 53,209 ஓட்டு. கமலஹாசன் வந்து 51,481 ஓட்டு வாங்கியிருக்காரு கமலஹாசன். இப்ப வந்து மயூரா ஜெயக்குமார் ஓட்டும் கமலஹாசன் ஓட்டும் ஒண்ணு சேரும், அவங்க ஒரே அணியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாஜக எப்படி வெற்றி பெறும்? கண்டிப்பா அந்த தொகுதி போயிடும். நீங்க அதுல அந்த தொகுதியே பாஜகவுக்கு இவங்க வெற்றி பெற்று இவங்க எம்பி ஆயிட்டாங்கன்னா எம்பி ஆகிறது சந்தோஷம் தான். ஆனா தொகுதியை நீங்க எப்படி மீட்டு எடுப்பீங்க? வாய்ப்பே கிடையாது. இருக்க 4 எம்பி தொகுதியில இழக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து சட்டசபை பாஜக இதுல குழுவினுடைய தலைவர், அவருக்கு அப்ப கொடுக்க மாட்டீங்களா? கொடுத்து ஆகணும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவருக்கும் கொடுக்கணும். இது மட்டும் இல்லைங்க, எம்பி என்ன எலெக்ஷன் வந்தாலும் எனக்கு தான் சீட்டு, எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தாலும் எனக்கு தான் சீட்டு, மேயர் தேர்தல்னாலும் எனக்கு தான் சீட்டுங்கிற மாதிரியான மனப்பான்மை சரி கிடையாது. நிறைய பேர் கட்சியில இருக்காங்க. அதுல சீனியர் ஆளு இல்லைன்னா நல்லவங்களை தேர்வு செய்து கட்சி மேல இடத்துல இருந்து முடிவு பண்ணி யாரு உழைக்கிறாங்க, யாருக்கு அதிகமான இது இருக்குன்னு. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்ன தெரியுமா? ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் என்கிட்ட பேசினார். நான் வந்து தென் சென்னை பகுதிக்குள்ளால அவர் இருக்கார் சென்னையில. அப்ப அவர் சொல்றாரு, தென் சென்னையில ஒரு கழுதையை கொண்டு விட்டாலும் சரிதான் சார், நான் வந்து தாமரைக்கு ஓட்டு போடுவேன் சார். இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தென் சென்னையில இல்லை தமிழகத்துல எந்த பகுதியா இருந்தாலும் சரிதான், மோடிக்காக அண்ணாமலைக்காக ஓட்டு போட தயாரா இருக்கும். அங்க நிற்கக்கூடிய வேட்பாளருக்காக இல்லை. அது யாரை வேணா விட்டுட்டு போங்க, அது எங்களுக்கு கவலை இல்லை. யார் நின்னாலும் சரி ஓட்டு போடுவோம்.
ஏன்னா மோடிக்காக போடுறோம், அண்ணாமலைக்காக போடுறோம். அந்த மைண்ட் செட்ல தான் தமிழகத்துல எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்காங்க. அதனால வேட்பாளர் புதுசா யாரையாவது போட்டீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு தெரியப்படுத்த வேண்டியது இருக்கும். ஒரு நாள் 2 நாள் அதை பத்தி போஸ்டர்லாம் வெளியே வர்றது வரைக்கும் அது சோசியல் மீடியால பெருசா இருந்துட்டு உடனே எல்லாருக்கும் மொபைல்லேயே போய் சேர்ந்துரும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நாள் 2 நாளையில அவங்க தெரிய வேண்டியது இருக்கும். இதுவே ஒரு தெரிஞ்ச முகமா இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே தெரிஞ்ச, இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல விஜயதாரணி அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தெரியாத ஆளே இருக்க வாய்ப்பு இருக்காது. அது ஈஸியா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், அவ்வளவுதான் வித்தியாசம். இது இன்னொரு புதுசாட்டு ஒரு ஐயப்பன் இருக்காரு ஒருத்தர், அவரை நீங்க புதுசா போடுறீங்க, புது வேட்பாளர்னு போடுறீங்க, அவருக்கு ஓரளவு கொஞ்சம் தெரியும், தெரியாதவங்களுக்கும் ஒரு 2 நாளையில அவர் தெரிய போறாரு, அவ்வளவுதானே. இல்ல ஒரு எக்ஸோ ஒய்யோ யாரோ ஒருத்தரை நீங்க புதுசா ஒரு ஆளை சம்மந்தம் இல்லாம நீங்க போடுறீங்க, உடனே அவரு தெரிய போகுது, அவ்வளவுதான். கன்னியாகுமரி மாவட்டம் உதாரணத்துக்கு சொன்னேன். இதே மாதிரி எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, யாரை விட்டு நிறுத்தினாலும் மக்கள் ஓட்டு போட தயாராகிட்டாங்க. அந்த பாயிண்ட் நான் சொல்ல வரேன். அதனால இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கறது மிகப்பெரிய தவறு. அது வந்து பாஜக, அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அந்த முடிவெல்லாம் எடுக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எடுக்க மாட்டார். எடுத்தா பெரிய தப்பா தான் போய் முடியும். அது கட்சிக்கே வந்து அதை இருக்கக்கூடிய எம்எல்ஏ எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யற மாதிரி இருக்கும், தவறானது. ஏன்னா 2.5 வருஷம் என்ன ஆயுள் காலம் இருக்கு சட்டசபைக்கு, அதுக்கு முன்னாடி அதை அழிஞ்சு போயிரும் உடஞ்சு போயிரும் நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அந்த அதை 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 மைண்ட்ல வச்சுக்கணும். 2.5 வருஷம் இருக்குங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு தானே வேலை செய்யணும். அந்த அடிப்படையில அது யாரா இருந்தா, சரஸ்வதி அந்த மேடமா இருந்தாலும் சரி, இல்ல எம்ஆர் காந்தியவே இருந்தாலும் சரிதான், எங்க அண்ணாச்சியா இருந்தாலும் சரிதான், இல்ல நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரிதான், இல்ல வானதி சீனிவாசனா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருக்கவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது தவறு, அதை ஏத்துக்க முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, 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 வணக்கம்.